ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் நாம் தியானித்து வருகிறோம், யார் பாக்கியவான்கள், அதன் அடிப்படையிலே நாம் தியானித்து வருகிறோம். இந்த நாளில் நாம் வாசிக்கலாம் உபாகமத்தின் புஸ்தகம் 33ஆம் அதிகாரம் 29வது வசனத்திலே இப்படி வாசிக்கிறோம். இஸ்ரவேலே, நீ பாக்கியவான், கர்த்தரால் ரட்சிக்கப்பட்ட ஜனமே, உனக்கு ஒப்பானவன் யார்? உனக்கு சகாயம் செய்யும் கேடகமும் உனக்கு மகிமை பொருந்திய பட்டயமும் அவரே. உன் சத்துருக்கள் உனக்கு இச்சகம் பேசி அடங்குவார்கள், அவர்கள் மேடுகளை மிதிப்பாய் என்று சொன்னான். அருமையான தேவ பிள்ளைகளே, எத்தனை அருமையான வார்த்தைகள் இங்கே நாம் வாசிக்கிறோம். இஸ்ரவேலே, நீ பாக்கியவான். யார் இந்த இஸ்ரவேல்? யாரை குறித்து வேதம் இப்படி சொல்லுகிறது? மோசே தன்னுடைய கடைசி நாட்களிலே இஸ்ரவேல் ஜனங்களாகிய அந்த 12 கோத்திரத்தையும் ஆசீர்வதித்து சொன்ன வார்த்தைகளில ஒன்றுதான் இது. ஆசேரை ஆசீர்வதித்து விட்டு இந்த 12 கோத்திரத்துக்கும் காரணமாய் இருந்ததான அந்த யாக்கோபை நினைத்து அவர் ஆசீர்வதிக்கும் பொழுதுதான் இஸ்ரவேலே நீ பாக்கியவான் என்று சொல்லுகிறார். யார் இந்த இஸ்ரவேல்? வாசிக்கலாம் ஆதியாகமத்தின் புஸ்தகம் 32ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம் இப்படி சொல்கிறது. அப்பொழுது அவர், உன் பேர் இனி யாக்கோபு எண்ணப்படாமல் இஸ்ரவேல் எனப்படும், தேவனோடும் மனிதனோடும் போராடி மேற்கொண்டாயே என்றார். அருமையான தேவ பிள்ளைகளே, இங்கே ஒரு வார்த்தை சொல்லப்படுகிறது. இனி உன் பேர் யாக்கோபு எண்ணப்படாமல் இஸ்ரவேல் எனப்படும். இதுவரையிலும் யாக்கோபு என்று அழைக்கப்பட்டதான இந்த மனுஷன் இன்றைக்கு இஸ்ரவேலாய் மாற்றப்படுகிறான். அதாவது பெயர் மாற்றம் அடைந்தவன். பெயர் மாற்றம் என்றால் ஜீவிய மாற்றம் அடைந்தவன், வாழ்க்கையிலே மாற்றம் அடைந்தவன் தான் இஸ்ரவேல். இந்த இஸ்ரவேல் இந்த பெயர் மாற்றப்படுவதற்கு முன்பதாக எப்படிப்பட்டவனாய் இருந்தான்? இவன் கர்த்தரால் முன்குறிக்கப்பட்டவன் தான், முற்பிதாக்களில் ஒருவனாய் அறியப்பட்டவன் தான், ஆசீர்வதிக்கப்பட்ட சந்ததிக்கு காரணமானவன் தான். ஆனாலும் வேதம் இவனை குறித்து சொல்லுகிறது, இந்த யாக்கோபு என்பதற்கு என்ன அர்த்தமா? மூல பாஷையிலே தட்டி வீழ்த்துபவன். பிறப்பிலேயே தேவன் வைத்த திட்டத்தின்படியாய் தன் சகோதரனை தட்டி வீழ்த்திதான் இந்த உலகத்திற்கு வந்தவன். அதே போல ஆசீர்வாதங்களையும் தன் சகோதரனிடத்திலிருந்து பறித்து கொண்டவன். மீண்டுமாய் தனக்குரிய நன்மையை பெற்றுக்கொள்வதற்காக என்னென்ன காரியங்களை செய்ய வேண்டுமோ அந்த காரியத்திலெல்லாம் கர்த்தருடைய கரம் இவனோடு இருந்தாலும் கூட எல்லாவற்றையும் தட்டி வீழ்த்தி ஆசீர்வாதத்தை சுதந்தரித்து கொண்டவனாய் ரெண்டு சேனை பரிவாரத்தோடு இங்கே வந்து நிற்கிறதான இந்த யாக்கோபை குறித்து தான் கர்த்தருடைய தூதன் சொல்லுகிறார், உன் பேர் இனி யாக்கோபு எனப்படாமல் இஸ்ரவேல் எனப்படும். எல்லாவற்றிலுமே ஆசீர்வாதத்துக்கு பாத்திரவான் தாங்க. ஆனா தேவன் இவனோடு இருந்தார் தான், எல்லாவற்றையும் வாய்க்க செய்தார் தான். ஆனால் இன்னும் இவனுடைய வாழ்க்கையிலே ஒரு மாற்றம் காணப்படவில்லை. காரணம், தான் செய்த கிரியைகளின் நிமித்தமாய் மரண பயத்திலே தேவனோடு போராடி கொண்டிருக்கிறான். நீங்க எப்படியாவது என்னை ஆசீர்வதிச்சுதான் ஆகணும், நீங்க ஆசீர்வதிக்கலன்னு சொன்னா நான் இதிலிருந்து தப்பிக்கொள்ள முடியாது என்கிற விதமாய் இரவு முழுவதும் தேவனோடு போராடி கொண்டிருக்கிறான். இதுவரைக்கும் தெரியும் இவன் மனுஷனோடு போராடி மேற்கொண்டவன் என்று சொல்லி. ஆனா இன்னைக்கு கர்த்தர் இவனை குறித்து ஒரு சர்டிபிகேட் கொடுக்கிறார், ஒரு சாட்சி சொல்லுகிறார், நீ தேவனோடும் மனிதனோடும் போராடி மேற்கொண்டாய், அதனாலே உன் பேர் இனி யாக்கோபு எனப்படாமல் இஸ்ரவேல் எனப்படும். ஒருவேளை நீங்க இந்த பூமியில கர்த்தரால் முன்குறிக்கப்பட்டவங்களா இருக்கலாம், தெரிந்து கொள்ளப்பட்டவங்களா இருக்கலாம், ஆசீர்வதிக்கப்பட்டவங்களா இருக்கலாம். ஆனா உங்க வாழ்க்கையில ஒரு மாற்றம் வர வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். நீங்க போராடி மேற்கொள்ளுகிறவர்களாய் இருக்க வேண்டும். உங்க சுய கிரியைகளை விட்டுவிட்டு தேவனுடைய சிந்தைக்கு நேராய் திரும்ப வேண்டும். இங்கே உபாகமம் 33:29 வாசிக்கிறோம். அடுத்த வார்த்தை இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தரால் ரட்சிக்கப்பட்ட ஜனமே உனக்கு ஒப்பானவன் யார்? மறைமுகமாய் அங்கே கர்த்தர் ஒரு வார்த்தை எழுதி வைத்திருக்கிறார். ஆசீர்வதிக்கப்பட்டதான இஸ்ரவேலை குறித்து, யாக்கோபை குறித்து சொல்லப்பட்ட வார்த்தையாயிருந்தாலும், அந்நியராயிருந்த நமக்கு, புறஜாதிகளாயிருந்த நமக்கு, அவருடைய காணியாட்சிக்கு புறம்பானவர்களாயிருந்த நமக்கு அங்கே ஒரு வார்த்தை சொல்லப்படுகிறது, கர்த்தரால் ரட்சிக்கப்பட்ட ஜனமே உனக்கு ஒப்பானவன் யார்? ஒருவேளை இந்த யாக்கோபை, இந்த இஸ்ரவேல் ஜனத்தை, இந்த இஸ்ரவேலை எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து ரட்சித்தது உண்மைதான். ஆனால் இன்றைக்கு கர்த்தர் நம்மை உலகத்தின் அசுத்தங்களுக்கு தப்பும்படியாய், பாவத்தின் அடிமைத்தனத்திலிருந்து நீங்களாக்கும்படியாய், அவருடைய இரத்தத்தினாலே அவராலே ரட்சிக்கப்பட்ட ஒரு ஜனமாய் நம்மை நிலைநிறுத்தி இருக்கிறார். அந்த ஜனத்தை பார்த்துதான் சொல்லுகிறார், உங்களையும் என்னையும் பார்த்துதான் அவர் சொல்லுகிறார், மீட்கப்பட்ட ஜனமாயிருக்கிற நம்மை பார்த்துதான் அவர் சொல்லுகிறார், உனக்கு ஒப்பானவன் யார்? அருமையான தேவ பிள்ளைகளை, இன்றைக்கு கர்த்தர் நம்மை பார்த்து உனக்கு ஒப்பானவன் யார், நீ பாக்கியவான் என்று அவர் நம்மை பார்த்து சொல்ல வேண்டுமே ஆனால் நம்முடைய வாழ்க்கையில ஒரு மாற்றம் காணப்பட வேண்டும். அப்படி ஒரு மாற்றம் நமக்குள்ள வர வேண்டுமே ஆனால் முதலாவது நாம் செய்ய வேண்டிய ஒரு காரியம் என்ன? பிலிப்பியர் 2ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம் இப்படி சொல்கிறது, கிறிஸ்து இயேசுவில் இருந்த சிந்தையே உங்களிலும் இருக்க கடவது. இயேசு கிறிஸ்து எப்படிப்பட்ட சிந்தையினால் நிரப்பப்பட்டிருந்தாரோ அதே ஆவியுடையவர்களாய், அதே எண்ணமுடையவர்களாய் நாம் இந்த பூமியில வாழ வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். அதற்கு தான் கர்த்தர் ஒரு காரியத்தை நமக்கு வகுத்து தந்திருக்கிறார். உன்னிடத்துல அன்பு கூறுகிறது போல நீ பிறனிடத்திலையும் அன்பு கூற வேண்டும். நம்மளை எப்படி நேசிக்கிறோமோ அதே போலதான் நம்ம மற்றவங்களை நினைக்க வேண்டும். அதுக்காக நாம என்ன துர்க்கிரியைகளை செஞ்சுட்டு இருக்கோமோ அதே போலவே மற்றவங்களையும் அதே கண்ணோட்டத்துல நம்ம பார்க்கிறது தவறு. வேதம் இங்கே சொல்லுகிற காரியம் என்ன? நம்ம எப்படி நேசிப்போமோ, நமக்கு எப்படி நாம் தீங்கு செய்யாமல் இருப்போமோ அதே போல மற்றவர்களுக்கும் நாம் தீங்கு இழைக்க நினைக்காதவர்களாய் இருக்க வேண்டும். அன்புடையவர்களாய், இரக்கமுடையவர்களாய், பொறுமையுடையவர்களாய், இச்சையடக்கமுடையவர்களாய், நீடிய சாந்தமுடையவர்களாய், மாம்சத்தின் கிரியைகளை அழிக்கிறவர்களாய் இந்த பூமியில நாம் வாழ வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். அப்படிப்பட்ட நம்மை பார்த்துதான் சொல்லுகிறார், உனக்கு ஒப்பானவன் யார்? நீ பாக்கியவான். அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த பாக்கியவான் என்கிறதான ஒரு லிஸ்ட்ல நாம வரணும்னு சொன்னா நமக்குள்ள ஒரு மாற்றம் காணப்பட வேண்டும். எப்படி ஒரு வண்ணத்து பூச்சி கூட்டு புழுவாய் இருந்து அது தன்னைத்தானே தனக்குள்ளே சிறைப்படுத்தி கொண்டு வெளியே வர முடியாமல் ஒரு அடைக்கப்பட்ட அனுபவத்துக்குள்ளே தன்னை ஒடுக்கி வாழ்ந்து கொண்டிருந்தாலும் நாட்கள் நாட்கள் வர வர, நாட்கள் அதிகரிக்க அதிகரிக்க, வளர்ச்சி ஏற்பட ஏற்பட தன்னையே வெளியே கொண்டு வருகிற ஒரு அனுபவத்துக்கு வரும் பொழுது மற்ற அநேகரால் பார்த்து ரசிக்கக்கூடியதான ஒரு மேன்மையான ஒரு வண்ணத்து பூச்சியா இந்த பூமியில காணப்படுகிறதோ அதே போலதான் நம்முடைய வாழ்க்கை ஒருவேளை சிறைப்பட்ட அனுபவத்துக்குள்ள, அடிமைத்தனத்தின் நுகத்துக்குள்ள, பாவத்தின் அடிமைத்தனத்துக்குள்ள, உலகத்தின் சிற்றின்பத்துக்குள்ள மறைந்து கிடந்தாலும் கூட நாட்கள் ஆக ஆக கிறிஸ்துவின் சிந்தை நமக்குள்ள வர வர, தேவனுடைய விருப்பம் நம்மள வெளிப்பட வெளிப்பட, அவருடைய சித்தம் செய்ய நம்மை அர்ப்பணிக்க அர்ப்பணிக்க நாம் மாற்றமுடையவர்களாய், இந்த பூமியில சுடர்களை போல பிரகாசிக்கிறவர்களாய், அவருக்கு முன்பதாக நாம் பிரியமுள்ளவர்களாய் இந்த பூமியில நாம் ஜொலிக்க முடியும். பிரியமானவர்களே, அருமையான தேவ பிள்ளைகளே, ஒருவேளை தேவ சத்தம் உங்க இருதயத்துல தொனிக்குமே ஆனால் மாற்றத்துக்கு அர்ப்பணியுங்கள். நிச்சயமாய் கர்த்தர் உங்களை ஒரு மேன்மையான வாழ்க்கைக்கு, ஆசீர்வாதமான வாழ்க்கைக்கு பங்குள்ளவர்களாய் மாற்றுவார். ரோமர் 12ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தில் எப்படி வாசிக்கிறோம்? உங்கள் மனம் புதிதாகிறதுனாலே மறுரூபமாகுங்கள். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் இந்த உள்ளான மனுஷன் கிறிஸ்துவில புதிதாக்கப்படும் பொழுதுதான் நம்முடைய பழைய மனுஷன் அழிக்கப்பட்டு ஒரு புதிய மனுஷன், கர்த்தரால் ரட்சிக்கப்பட்ட ஜனமாய், ஒரு ஒப்பில்லாத தேவ ஜனமாய் இந்த பூமியிலே நாம் வாழ முடியும். பழைய மனுஷன் அழிக்கப்பட வேண்டும். ஆனால் இந்த உள்ளான மனுஷன் ஒவ்வொரு நாளும் கிறிஸ்துவுக்குள்ளே புதிதாக்கப்பட வேண்டும். பரிசுத்த ஆவியானவரினாலே புதிதாக்கப்பட வேண்டும். வேத வசனத்தினாலே நம்மை மறுரூபமாக்க வேண்டும். அப்பொழுதுதான் கிறிஸ்துவின் சிந்தை நம்மள காணப்படும். ஒரு மறுரூபமாக்கப்பட்ட அனுபவம் நம்மள காணப்படும். நம்மை பார்த்து கர்த்தர் சொல்லுவார், நீ பாக்கியவான். அருமையான தேவ பிள்ளைகளே, இப்படிப்பட்ட வாழ்க்கைக்கு நம்மை அர்ப்பணிப்போம். நிச்சயமாய் கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. எங்களோடு இடைப்பட்ட நல்ல வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. தகப்பனே, கர்த்தரால் ரட்சிக்கப்பட்ட ஜனமாய் இருக்கிற நாங்கள் ஒவ்வொரு நாளும் எங்க உள்ளான மனுஷன்ல புதிதாக்கப்பட கர்த்தர் எங்களுக்கு கிருபதாங்க. முந்தின நடக்கைக்குரிய மோசம் போக்கும் இச்சைகளினாலே இருக்கிறதான அந்த பழைய மனுஷனை களைந்து போட்டு எங்க உள்ளத்துல புதிதான ஆவியுள்ளவர்களாய் கர்த்தருக்கு ஏற்கும்படி நடந்து கொள்ள கர்த்தர் எங்களுக்கு கிருபை தரும்படியாய் ஜெபிக்கிறோம். உங்க மேல இருந்த அந்த சிந்தை, உங்கள் இருந்ததான அந்த சிந்தை எங்களை காணப்பட எங்களுக்கு கிருபைதாங்கப்பா. ஒவ்வொரு நாளும் மாம்சத்தின் கிரியைகளை, அதன் ஆசை இச்சைகளை சிலுவையில அறைந்தவர்களாய் ஓட எங்களை அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்படிப்பட்ட கிருபையினால கர்த்தர் எங்களை நிரப்புங்க. உம்முடைய கரங்களை எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபங்கேளும் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.